நிச்சயமாகவே அதிர்ஷ்டசாலிதான் என் மக்கா. அதனாலதான் இந்த கருப்பன் உன் வாழ்க்கைக்கு நல்ல வாக்கு சொல்ல வந்திருக்கேன். நான் சொல்றத அலட்சியமா எடுத்துக்காம முழுசா கவனமா கேளு மக்கா. இத்தனை வருஷமா நீ கஷ்டப்பட்டு உழைச்ச காசு உன் கையில நிக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்க. உனக்குன்னு வாழாம உன் குடும்பத்துக்காக நீ எப்பவுமே உழைச்சிட்டு இருக்க. அப்படி கஷ்டப்பட்டு உழைச்சி சேர்த்து வச்ச காசு கையில இல்லாம நீ நினைச்சத உன் பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்க முடியாம நீ வேதனைப்படுற. கருப்பா, என் கஷ்டத்தை நீ போக்க கூடாதா அப்படின்னு நீ என்னை அழைச்சதை கேட்டு வந்திருக்க இந்த கருப்பன். நான் சொல்றத முழுசா கேளு என் மக்கா. நீ செய்யற தொழில்ல உனக்கு எதிரிங்க அதிகமா இருக்காங்க. அவங்க துஷ்ட பார்வை உன் மேல படுறதுனாலதான் நீ முன்னேறாம இருக்க. கவலைப்படாத என் மக்கா. எப்பேற்பட்ட கண்டிஷ்டியா இருந்தாலும் இந்த கருப்பன் பார்வைப்பட்டா கரைஞ்சு போயிடும். என்ன முழுசா வணங்குற உனக்கு செல்வ வளத்தையும் மகிழ்ச்சியும் நிச்சயமா இந்த கருப்பன் கொடுப்பேன். என்னை நம்பி வந்தவங்களுக்கு காவலாகவும் என் பக்தர்களை எதிர்க்கிறவங்களுக்கு யமனாகவும் இருப்பேன்டா இந்த கருப்பன். என் பக்தர்களை நான் எப்பவுமே கைவிட்டதும் இல்ல, யார் இடத்திலையும் கையேந்த விட்டதும் இல்ல. கவலைப்படாத மக்கா, நான் உன் வாழ்க்கையில வந்த நேரம் இனி எல்லாமே உனக்கு வெற்றி தான். என்னை நம்பு, இந்த கருப்பை உன்னை ஒரு பொழுதும் விட்டு போக மாட்டேன்.